பிரமிண்ட நாயனார் திருவாரூரிலே தேவாசிரிய மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப சுந்தரர் அந்த வழியாக போறார். வழியாக போகும்போது சிவாடியார்கள் எல்லாம் கூடி பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம போய் பேசினா தொந்தரவாயிடும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்கள தொந்தரவு செய்ய வேணாம், நம்ம போய் சாமியை பார்த்துட்டு வந்துடுவோம். நேராக போனாங்க பாருங்க. விரமிண்டர் அங்கே அவரு பாட்டு சவணேன்னு இருந்தார். அப்போ ஒரு ஆளு இங்க பாருங்க, இத்தனை அடியார் பெருமக்கள் இங்க உட்கார்ந்துருக்கிறோம், மதிக்காம இந்த சுந்தரர் பாருங்க விடு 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 நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டு உள்ள போறா பாருங்க, ஒரு சல்யூட் கூட போடல நமக்கு அப்படின்னு எவனோ ஒருத்தன் ஏற்றி விட்டுருக்கணும். உடனே விரமிண்டருக்கு கோவம் வருது. ஆமா, இத்தனை அடியார் பெருமக்கள் இருக்கிறோம், நம்மளை மதிக்காம கடவுளை பார்க்க போறார் சுந்தரர், என்ன பெரிய ஆளா? தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்பட்டாலும் என்ன பெரிய ஆளா? சுந்தருக்கு செஞ்ச சகாயத்தை கடவுள் எந்த கடவுளும் செஞ்சதை நான் படிக்கல, அதனால தான் அவர் பைத்தியக்காரன் பேர். யாராவது தான் காதலிக்கிற பொண்ணுக்கு ஒரு லவ் லெட்டர் கொடுத்து அனுப்புவானா? சாமி போய் கொடுத்தார். ஊடல் திருவிழா என்று திருவாதிரையில ஊடல் திருவிழா நடக்கும், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பேர ஊடல் திருவிழா தான். மருத நிலத்துக்கு ஒரு திணை ஒழுக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, நாகரிகம் அடைஞ்ச சமுதாயத்தில் ரெண்டாவது சம்சாரம் கட்டிக்கலாங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நியதி. அப்படி மருத நிலத்தில் இருக்கிற எல்லா தலைவனுக்கும் மேக்சிமம் அதிகபட்சமாக ரெண்டு சம்சாரம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்ப தன்னுடைய கடவுளான இறைவனுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா ரெண்டு சம்சாரம் கணக்கு பண்ணுவாங்க. திருவாதிரை அன்னைக்கு இரவு ஒரு நள்ளிரவு ஒரு 11 மணிக்கு இருக்கும், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அந்த ஊடல் காட்சி. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அம்பிகை பின்பிரகாரத்தில் நின்று இவர் தாசி வீட்டுக்கு போயிட்டு வரதை அந்த அம்மா பார்த்துரும். உடனே அந்த அம்பிகை சிலையை இப்படி முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. சண்டை போட்டுக்கிட்டதுக்கு பிறகு மறுபடியும் அம்பிகை கோயிலுக்குள்ளே வந்து பெரிய கதவை அடைச்சுப்பா. சாமிக்கு அம்பாரி போடுறதுன்னு பேர். சாமி கெஞ்சுவார், என்னை உள்ள விடு, என்னை ஏற்றுக்கோ, நான் தெரியாம போயிட்டேன் தெரியாம போயிட்டேன் கெஞ்சி கூத்தாடுவார். அந்த காட்சி நடராஜாவை தூக்கிட்டு அப்படி ஓடி வருவாங்க. அதை பார்க்க அழகா இருக்கும் பார்க்க. அம்பாள் மனமே இறங்க மாட்டா, உள்ளே இருப்பா, கதவை சாத்திப்பா. இதுக்கு பைசல் பண்ணி செட்டில் பண்றதுக்கு யாரை கூப்பிடுவார் சாமி அப்படின்னா சுந்தரரை கூப்பிடுவார். ஏன் சுந்தரரை கூப்பிட்டார் அப்படின்னா, எப்பா பரவை நாச்சியார் சங்கிலி நாச்சியார் ரெண்டு பேரும் மேலேருந்து இறங்கி வந்தாங்க. அவங்க அந்த பூல கமலினி அணிந்திதி ரெண்டு பேரும் இறங்கி வந்து பரவை நாச்சியார் சங்கிலி நாச்சியாரா வாழ்ந்தாங்க. நீ ரெண்டாவது சம்சாரத்துக்கு பைசல் பண்ணி உனக்கு நீ சாவகாசமா உன் பிரச்சனையை முடிச்சுக்கிறதுக்கு என்னை கூப்பிட்டியே, அதே கேஸில் அதே பிரச்சனையில் நானும் மாட்டிக்கிட்டேன், எனக்காண்டி வந்து என் சம்சாரத்தில் சொல்லி கொஞ்சம் பைசல் பண்ணி பேசி முடிக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னே சுந்தரர் மேலிருந்து அங்கேருந்து வந்து, எம்மா தெரியாமல் போயிட்டார், கொஞ்சம் பார்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருங்கன்னு சொன்னோன்னே அந்த ஊடல் முடிந்து, ஊடல் என்பது ஒரு கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப தேவையான ஒன்று.
வள்ளுவர் கடைசி குறள்ல என்ன சொல்றாருங்க? ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கு இன்பம் கூடி முயங்க பெறின். சண்டை போடுற மாதிரி போடணும், இரவுக்குள்ள சமாதானம் ஆயிடணும். அதுதான் ஒரு நல்ல கணவன் மனைவிக்கான ஒழுக்கம். அன்னைக்குள்ள சமாதானம் ஆயிடணும். அது வருஷம் ஃபுல்லாக ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு அது கடைசியில் போயிட்டு இருக்கிறது தவறு. அப்படி அந்த ஊடல் திருவிழா முடியும். அப்படி சுந்தரருக்காக காதல் தூது சென்றவர் இல்லையா, இப்படியெல்லாம் சாமி பண்ணிட்டா பிரமிண்டருக்கு கோபம். இவன் காதலுக்கு தூது விட்றான், அது விட்றான், அது விட்றான், சாமியை மதிக்கிறதே இல்லை, அவரை வேலை வாங்குறான், இவனுக்கு என்ன அவ்வளோ பெரிய இதான்னு கோபம். சரி, விரமிண்டர் சொல்றாரு, இன்றிலிருந்து சுந்தரரை சைவ சமயத்திலிருந்து நான் நீக்கி வைக்கிறேன். இவரு டிஸ்மிஸ் பண்றாரு. யார? சுந்தரரை. சரி, பக்கத்தில் இருந்த மறுபடியும் ஒருத்தன் அங்கங்க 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 பொடி போறதுக்கு ஆள் இருப்பாங்க. பக்கத்தில் ஒருத்தன் எந்திரிச்சு சொல்றான் மறுபடியும், ஏங்க அவரு உள்ள போனாரு, நம்மளை கிரேட் இன்சல்ட் பண்ணிட்டு தான் சுந்தரர் உள்ள போனாரு. உள்ள போனது பிரச்சனை இல்லை, நம்மளை இன்சல்ட் பண்றான்னு உள்ள இருக்கிற கடவுளுக்கும் தெரியும் ஐயா. நம்மளை இன்சல்ட் பண்ணவனை எதுக்கு அவர் பார்க்க அலோவ் பண்ணாரு, சாமி தானே அலோவ் பண்ணாருன்னு சொல்லி சொன்னோடனே விரல்மிண்டர் சற்றும் யோசிக்காமல் சொன்னார், அந்த சிவபெருமானையும் நான் சைவ சமயத்திலிருந்து தள்ளி வைக்கிறேன் என்று சொன்னார். ஒரு சாதாரண ஒரு மாடுனருக்கு தன்னுடைய முழு முதல் கடவுளான சிவபெருமானை நீக்குகிறேன் என்று சொல்லுகிற அதிகாரத்தை சைவ சமயத்தை தவிர வேறு எந்த சமயமும் யாருக்கும் தந்துவிட முடியாது.